Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியா கர்த்தர் அருவருக்கிற ஒரு ஏழு காரியத்தை குறித்து நம்ம தியானிச்சுட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. ஏன்னா நம்முடைய அலைச்சல்களை ஆண்டவர் மாற்றுவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் இந்த அருவருப்புகளை தூக்கி போடும் போது. அப்ப இன்னைக்கு பாருங்க, நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம் ஆறாவது அருவருப்பு என்னன்னா, அபத்தம் பேசும் பொய் சாட்சி. அதாவது பொய் சாட்சி பேசுறதும் சொல்றதும் தப்பு, அதை பகிரங்கமா நம்ம செய்யறது மிகவும் தவறுங்கிறத கர்த்தர் உறுத்துகிறார். பாருங்க, அதுக்கு ஏற்ற ஒரு வசனம் நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. பொய் சாட்சிக்காரன் ஆக்கினிக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினிக்கு, அதாவது எரி நரகத்துக்கு ஒப்பா இருக்கிறான், அவன் தப்ப முடியாதுன்னு சொல்லி வேதத்துல ஆண்டவர் சொல்றாரு. பொய் பேசுகிறவன் நாசமடைவான்னு சொல்லி வேதத்துல கர்த்தர் நம்ம இடத்துல பேசுகிறார். எனக்கு பிரியமான ஜனமே, இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்றோம், நம்ம கொலை பண்ணது கிடையாது, கற்பழித்தது கிடையாது, இல்ல கொள்ளையடிச்சதும் கிடையாது, பெரிய பெரிய பாவத்தை பண்ண மாட்டோம். ஆனா சின்ன சின்ன காரியத்துல நம்ம கோட்டை விட்டுருவோம். அதுதான் பொய் பேசுகிற ஒரு காரியம், கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியம். நம்ம பொய் பேசுறோம், அதை நிறுத்தவே முடியல இல்லையா? சின்ன சின்ன காரியத்துல கூட பொய் பேசுறோம். ஏன் நம்மள ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியலன்னா, நம்முடைய பொய் தான் கர்த்தருடைய கையை குறுகி போகும்படி செய்கிறது. தயவு செய்து நம்முடைய பொய்யை முதல்ல குறைக்கணும். ரெண்டாவது பொய் சாட்சி. நமக்கு விருப்பமானவங்களா இருக்கலாம், அந்த பொய் சாட்சி, அதாவது அவங்க பொய் பேசுறாங்கன்னு தெரிஞ்சா தயவு செய்து உங்க விருப்பத்தை எல்லாம் தூக்கி வச்சுட்டு, வசனம் சொல்லுது, பொய்க்கு துணையா நிக்க கூடாது. பொய்க்கு துணையா நிக்கிறவன் யாரு தெரியுமா? பிசாசானவன். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த மாதிரி காரியங்களை நான் அருவருக்கிறேன்னு சொல்லி. இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, அவங்க பொய் பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து அந்த பொய் பேசுகிற நபர்களுக்கு நீங்க துணை நிக்காதீங்க. ஏன்னா கர்த்தர் நமக்கு துணை நிக்க மாட்டாரு, பரலோகம் நமக்கு துணை நிக்காது. ஏன்னா உத்தமனுக்கு தான் ஆண்டவர் துணையா இருப்பார். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாங்க கற்றுக்கொண்ட ஒரு காரியம், நீர் அருவருக்கிற அடுத்த ஒரு காரியம், அபத்தம் பேசும் பொய் சாட்சி. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில தகப்பனே, இனி வரக்கூடிய நாட்களில பொய்யாய் இருக்கிற காரியத்துக்கு நாங்க சாட்சியா இருக்கக்கூடாது, பொய் சாட்சிக்கு துணையா நாங்க இருக்கக்கூடாதுப்பா. தகப்பனே, பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் தொடும், கர்த்தர் ஆசீர்வதியும், அலைச்சல்களை மாற்றும், கர்த்தர் பலப்படுத்தும், கூடவே இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.